கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜாஃபர் ஷாதிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர்களுடைய புத்தகத்துல குறிப்பிட்ட ஒரு நான்கு வார்த்தை அவங்க எப்படி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு ஒரு தேவை வந்தாவோ இல்ல ஒரு பிரச்சனை வந்தாவோ இந்த நான்கு வார்த்தையை ஓதாமல் இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அல்லாஹ் இந்த நான்கு வார்த்தையும் குர்ஆன்ல காட்டி கொடுத்து அதுல சத்தியம் செய்கிறான். அதாவது நான் வாக்களிக்கிறேன், இதை ஒரு மனிதன் ஓதி விட்டான் என்றால் அவனுடைய கஷ்டங்களை நான் தீர்த்தே தீருவேன், அவனுடைய தேவையை நான் கொடுத்தே தீருவேன் அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்படின்னு சொல்லி கூட எப்படி மனிதர்கள்லாம் கஷ்டம் வந்தாவோ இல்ல ஒரு தேவை வந்தாவோ இந்த நான்கு விஷயத்தை ஓதாம இருக்காங்க அப்படிங்கிறதை ஹஜரத் ஜாஃபர் ஷாதிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர்களுடைய புத்தகத்துல குறிப்பிடுறாங்க. அப்ப ஒரு மனிதனுக்கு எந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த நான்கு விஷயமே போதுமானதாக இருக்கும்னு அர்த்தம். அப்ப அது அவசர தேவையோ இல்ல நீண்ட நாளா நிறைவேறாத தேவையோ பெரும் பிரச்சனையோ சின்ன பிரச்சனையோ எப்படி எடுத்தாலும் சரி இந்த நான்கையும் நீங்க ஓதிடணும் அப்படிங்கறது அர்த்தம். அப்ப அவங்க சொன்ன அந்த நான்கையும் நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். அதுல முதல் விஷயம் என்னன்னு சொல்லுங்க. அதுதான் வந்து ஜாஃபர் ஷாதிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்றாங்க, ஒரு மனிதன் சோதனையில் சிக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே இது. ஆனா அவங்க சொல்றாங்க, இதை சொல்லாமல் இருப்பதை கண்டு நான் ஆச்சரியப்படுகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்களே சொல்லுங்க, ஒரு தேவை வந்தாவோ இல்ல ஒரு பிரச்சனை வந்தாவோ முதல்ல நம்ம இந்த வார்த்தையை சொல்றோமா? சொல்றது கிடையாது. எல்லாருக்குமே தெரியும், ஆனா நம்ம சொல்றது கிடையாது. அதை அவங்க சொல்றாங்க, எப்படி இதை சொல்லாம இருக்கீங்க? ஏன்னா இதை தானே வந்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வ அய்யூப இதுநாதா ரப்பஹு அன்னி மஷனியல் ரு வ அந்த அர்ஹமர் ராஹிமீன். அதாவது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ரப்பை அழைத்து சொன்னார்கள், யா ரப்பே, எனக்கு ஒரு பிரச்சனை வந்து விட்டது, நீயே கிருபையானவருக்கெல்லாம் மாபெரும் கிருபையானவனாக இருக்கிறாய் அப்படின்றாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? கிருபையானவருக்கெல்லாம் மாபெரும் கிருபையானவனாக இருக்கிறாய் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நோயை, அதாவது பல ஆண்டு நோயை அல்லாஹ் ஒண்ணுமில்லாமல் ஆக்கவில்லையா? எப்படி மனிதர்கள் ஒரு தேவை வரும்போதோ ஒரு கஷ்டம் வரும்போது இந்த வார்த்தையை சொல்லாம இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹஜ்ரத் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கேட்கிறாங்க. அப்ப முதல் விஷயம், நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கும் ஏன் அர்ஹமர் ராஹிமீன சொல்லணும். எத்தனை முறையெல்லாம் இல்ல, ஒரு முறை சொன்னாவே குறைந்தது மனதார அதுவே போதுமானது. ஆனா நாம எப்பயுமே வந்து மனதார தூய்மையாக சொல்றதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனாலதான் நம்ம என்ன பண்றோம்னா எண்ணிக்கையில ஓதுறோம், அதிகமான எண்ணிக்கையில ஓதுறோம். ஆனா நம்ம சொல்றது எதுவுமே வந்து எத்தனை முறைன்னு சொல்லி அவர்கள் சொல்லப்படலை, இந்த வார்த்தையை சொல்லுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால குறைந்தது ஒரு முறையிலிருந்து எத்தனை முறை வேணா நீங்க ஓதிக்கொள்ளலாம் இந்த நான்கு விஷயத்தையுமே. அடுத்தது ரெண்டாவதாக அவங்க சொல்றாங்க, அதே மாதிரி எப்படி ஒரு மனிதன் பிரச்சனையில சிக்கி இருக்கும் போது கூட யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் இருந்த போது ஓதிய துவாவை ஓதாமல் இருப்பதைக் கண்டு எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது அப்படிங்கிறாங்க ஜாஃபர் ஷாதிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். ஏன்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருந்தாங்க. அவங்க ஒரு மீனுடைய திமிங்கலத்துடைய, அதுதான் ரொம்ப முக்கியம், சாதாரண மீன் கிடையாது, திமிங்கலத்துடைய வயிற்றுக்குள்ள அவங்க இருக்கிறாங்க. இருக்கும்போது அல்லாஹ்விடத்துல என்ன சொன்னாங்க? லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் அப்படின்னு சொன்னாங்களே, அதை சொல்லாம எப்படி ஒரு மனிதன் இருக்கிறான், எனக்கு ஆச்சரியமாக இருக்குப்பா அப்படிங்கிறதை வந்து ஹஜ்ரத் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம ஒரு பிரச்சனை வந்தால் இந்த விஷயத்தை நம்ம எல்லா தேவைக்கும் எல்லா கஷ்டத்துக்கும் ஓதணும். நமக்கு இது தெரியும், ஆனா எல்லாத்துக்குமே ஓதுறமானா கிடையாது. அதனாலதான் அவங்க சொல்றாங்க ஆச்சரியமா இருக்குன்ட்டு. அப்ப ரெண்டாவது இது. மூன்றாவது என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. அதுதான் அடுத்து மூன்றாவது என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஒரு மனிதனுக்கு பயமோ திடுக்கிடக்கூடிய விஷயங்கள் ஏதாவது ஒண்ணு நிகழ்குது அப்படின்னாவே அப்போது வந்து அஸ்புனல்லாஹு வ நிஹ்மல் வக்கீல் அப்படிங்கிறதை சொல்லாமல் இருப்பதை கண்டு எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா அஸ்புனல்லாஹு வ நிஹ்மல் வக்கீல் அப்படிங்கக்கூடிய துவாவுக்கு குர்ஆன்ல எத்தனையோ சிறப்புகள் கூறப்பட்டுள்ளது. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய அருள் கொண்டு இந்த வார்த்தை அஸ்புனல்லாஹு வ நிஹ்மல் வக்கீல் சொல்லி தானே வெளியே வந்தாங்க. அப்ப நீங்க ஏன் சொல்லாம இருக்கிறீங்க, எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே அப்படிங்கிறதை ஹஜ்ரத் ஜாஃபர் ஷாதிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்றாங்க. அடுத்தது அவங்க நாலாவதா என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது விரோதிகள்லாம் இருக்காங்களே, அவங்களுடைய சிரமத்துல சிக்கிட்டு இருக்காங்களே, யாராதெல்லாம் நம்மளை வந்து கஷ்டப்படுத்துறாங்களோ, சண்டை போடுறாங்களோ, கெடுதல் செய்யறாங்களோ, அவங்க எல்லாமே நம்மளை வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப நோக்கடிப்பாங்க. அந்த மாதிரி நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இந்த ஒரு துவா, எந்த துவானா, ஃபிரௌனுடைய மாளிகையில இருந்த கஷ்டத்துல இருந்த ஒரு மனிதர் ஓதிய இந்த துவாவை ஓதாமல் இருப்பதை கண்டு எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது அப்படிங்கிறாங்க. அது என்ன துவான்னு பாத்தீங்கன்னா, வஉஃபவ்விலு அம்ரி இலல்லாஹி இன்னல்லாஹ பசீருன் பில் இபாத். நான் என்னுடைய காரியத்தை அல்லாஹ்விடத்துல ஒப்படைக்கிறேன், அவன் உன்னையும் பார்த்து கொண்டிருக்கிறான் என்னையும் பார்த்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி ஃபிரௌனுடைய மாளிகையில சொன்னாங்களே ஃபிரௌனை நோக்கி, அந்த மாதிரி உங்களை யாரெல்லாம் கஷ்டப்படுத்துறாங்களோ, நோகடிக்கிறாங்களோ, துன்புறுத்துறாங்களோ அவர்களுக்கு எதிராக நீங்கள் இதை சொல்லுங்க, நீங்க அப்படி சொல்லாமல் இருக்கிறதை கண்டு நான் ஆச்சரியப்படுறேன்னு சொன்னாங்க. நீங்களே சொல்லுங்க, நமக்கு என்ன விரோதிகளுக்கெல்லாம் பஞ்சமாவா இருக்குது? நமக்கு வீட்டிலேயே ஆகட்டும் வெளியே ஆகட்டும், அதுவும் வந்து பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்தா திருமணமாகி போற இடத்துல எத்தனையோ விஷயங்களை வந்து சந்திக்க வேண்டியது இருக்குது, எத்தனையோ அடக்குமுறைகளை வந்து கவனிக்க வேண்டியது இருக்குது. என்னை வந்து இவங்க இப்படி பண்றாங்க, என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க, என்னை வந்து திட்டுறாங்க, என்னை குறை சொல்றாங்க, எங்கிட்ட சண்டை போடுறாங்க, எனக்கு தீங்கு செய்யறாங்க, இத்தனை சொல்றோம். ஆனா இந்த துவாவை நம்ம சொல்றோமா?
அதுதான் அவங்க கேட்கிறாங்க. இப்படி ஒரு கஷ்டத்துல இருக்கிறவங்க தான் வந்து இந்த துவா ஓதணும். அப்படி இருக்கக்கூடிய கஷ்டத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் இப்ப இதை ஓதுறது இல்லையே, அதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்குதே அப்படிங்கிறதை வந்து ஜாஃபர் ஷாதிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப நான்கு விஷயம், அதாவது ஒரு மனிதன் வந்து யா அர்ஹமர் ராஹிமீன் ஓதுறதும், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவாவை ஓதுறதும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஹ்மல் வக்கீல் ஓதுறதும், நான்காவதாக விரோதிகளிடமிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக இதை ஓதுவதும் வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் வாக்களித்த ஒன்றாக இருக்கு, குர்ஆன்ல காட்டி கொடுத்த ஒன்றாக இருக்கு. இதை ஓதினால் போதும், இந்த வார்த்தை, இந்த திக்ரு, இந்த ஆயத், இதை எப்படி வேணா சொல்லலாம். ஏன்னா குர்ஆன்ல வந்த அனைத்துமே நம்ம ஆயத்துன்னு சொல்றதுக்கு உரிமை இருக்கு. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து முதல் ஒண்ணு வந்து இஸ்மாக இருக்கும், இரண்டாவது ஒண்ணு பாத்தீங்கன்னா வந்து துவாவாக இருக்கும், மூன்றாவது ஒண்ணு பாத்தீங்கன்னா திக்ராக இருக்கும், நான்காவது ஒண்ணு பாத்தீங்கன்னா குர்ஆன் வசனமாவே இருக்கும். அப்படி பார்க்கும்போது வந்து இதுல திக்ரும் இருக்கு, இஸ்மும் இருக்குது, துவாவும் இருக்குது, ஆயத்தும் இருக்கு. ஆனா இந்த நான்குமே குர்ஆன்ல கொடுக்கப்பட்டதுனால நம்ம ஆயத்துன்னு நம்ம சொல்லிக் கொள்ளலாம். இது எல்லாமே அல்லாஹ் வாக்களித்த ஒன்றாக இருக்கு. அப்ப நீங்க சொல்லுங்க, இந்த நான்கையும் நம்மளால ஓத முடியாதா? கண்டிப்பாக ஓத முடியும். தினமுமே ஓதுற அளவுக்கான நிலைமை தான் நம்ம லைஃப்ல இருந்து கொண்டே இருக்கு. இந்த நான்கையும் நீங்க வளமையாக என்ன பண்ணுங்க, தேவை இருக்கக்கூடிய அவசரமான நிலையிலையும் உட்கார்ந்து அமர்ந்து நீங்க என்ன பண்ணலாம், பொறுமையாகவும் ஓதலாம். அப்படி இல்லாட்டினாலும் தினமுமே வளமையாக ஓதிக்கொள்ளக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டு வந்து கொள்ளுங்க. சிலர் வந்து என்ன பண்ணலாம்னா காலையிலும் மாலையிலும் வந்து திக்ரு செய்யக்கூடிய பழக்கத்தை தொடர்ந்து வச்சிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம காலையும் மாலையும் இந்த விஷயங்களை ஓதக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. எண்ணிக்கை குறிப்பிடப்படாததின் காரணமாக நம்ம எப்படி ஓதலாம்னா, நம்ம வந்து ஒரு பதினோரு முறை, முப்பத்தி மூணு முறைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஒரு சின்ன எண்ணிக்கையில கூட நம்மளால வந்து ஓதிக்கொள்ள முடியும். ஓதிக்கொண்டு நாம அந்த நாளுடைய முழு பாதுகாப்புக்காகவும் நம்ம துவா செய்து கொள்ளலாம். இதை வந்து ஓதன போது நீ எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அதுல இருந்து வெளிக்கொண்டு வந்தாயோ, எப்படி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அதுல இருந்து வெளிக்கொண்டு வந்தாயோ, எப்படி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அதுல இருந்து வெளிக்கொண்டு வந்தாயோ, எப்படி வந்து ஃபிரௌனுடைய மாளிகையில இருந்த அந்த மனிதனை வெளிக்கொண்டு வந்தாயோ, அதே மாதிரி என்னையும் என்னுடைய கஷ்டத்திலிருந்து, கவலையிலிருந்து, துன்பத்திலிருந்து, துயரத்திலிருந்து என்னை வெளி கொண்டு வருவாயாக ரஹ்மானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அல்லாஹ்விடத்துல துவா செய்து கொள்ளலாம். அதுலயும் ரொம்ப ஸ்பெஷல் எப்படி தெரியுங்களா, எந்த விஷயத்துக்காக நீங்க ஓதுறீங்களோ அதை சொல்லியே கேட்கலாம். ஏன்னா இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோயில இருக்கும்போது ஓதுனாங்க. நமக்கு நோய் இல்லாம இருந்திருக்கலாம், ஆனா கடன் இருக்கலாம். நான் கடனுக்காக இதை ஓதுறேன்னு சொல்லி நீங்க என்ன பண்ணலாம், யா அர்ஹமர் ராஹிமீனை நீங்க ஓதலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றுக்குள்ள இருக்கும்போது வந்து ஓதுனாங்க. ஆனா உங்களுக்கு வந்து குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையில இருந்து வெளியே வரணும், இல்ல நான் ஒரு பிரச்சனையில மறைமுகமான ஒரு பிரச்சனையில மாட்டிக்கொண்டேன், எனக்கு அதுல இருந்து வெளியே வரணும், ரொம்ப வந்து வட்டியில சிக்கி கொண்டேன், அதுல இருந்து வெளியே வரணும், தீய நடத்தையில வந்து மாட்டிக்கொண்டேன், அந்த மாதிரி நீங்க எந்த விஷயத்துல இருக்கீங்களோ அதை சொல்லி அதுல இருந்து வெளியே வரணும்னு நான் இதை ஓதுறேன்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல துவா செய்யணும். ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா பொதுவா ஓதுறோம், ஆனாலும் நம்மளுடைய நியத்து தான் ரொம்ப முக்கியம். நம்ம எதற்காக எந்த விஷயத்த வந்து நியத் வைக்கிறோமோ அதற்காகத்தான் அந்த விஷயம் கொடுக்கப்படும். எண்ணங்களை கொண்டே அமல்கள் அங்கீகரிக்கப்படும். அதனால நீங்க ஓதணும்னா மனசுல நியத் வச்சுக்கோங்க. நியத் வச்சு இந்த காரியத்துக்காக தான் ஓதுறேன்னு நீங்க ஓதும் போது அதனுடைய நன்மையோடு சேர்ந்து அந்த காரியம் நடக்கும். சில நேரங்கள்ல நம்ம நியத் வைக்காம பொதுவா ஓதும் போது அதனுடைய நன்மை கிடைக்கும், அதனால ஏதாவது ஒரு பலன் கிடைக்கும். ஆனா நம்ம எதிர்பார்க்கிற பலன் கிடைக்காது. அதனாலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா எல்லா தொழுகையும் ஒரே மாதிரி தொழுதாலும் ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒரு நியத் வச்சுதான் தொழுகிறோம். இது சுன்னத்து, இது நஃபிலு, இது ஆஜத் நஃபிலு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நியத் வச்சு தொழுகிறோம். அதனால நியத்து ரொம்ப முக்கியம். நியத் வைத்து நீங்க துவா செய்து கொள்ளுங்க. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பலன் தரக்கூடிய வீடியோக்களை போடுறேன். மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.